என்ன அடக்கிறாலும் அடங்குற ஆள் சீமான் இல்லை. நீங்கள் என்ன அடக்கிறாலும் அடங்குற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இல்லை. அது ஒரு காலத்தின் கட்டாயம்.
திமுகவோட முகத்திரையை வந்து சீமான் அவர்கள் கிழித்து தான் வர்றாரு. அந்த வகையில் வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு. என்னன்னா, இலங்கை கடற்படையினால் பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் வந்து அந்த சிறையில் இருக்காங்க. இதை பற்றின எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம திமுக அரசு வந்து இங்கே ஆட்சி நடத்துவது வெட்கக்கேடான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல சீமான் வைத்துள்ளார். இதற்கு எப்படி சார் பாக்குறீங்க?
சார், இவங்களுக்கு வந்துங்க ஈழத்தமிழர் மீதான அக்கறையெல்லாம் திமுக அவங்கெல்லாம் கிடையாது சார். நாம் அவங்கக்கிட்ட கேட்குறதே வேஸ்ட்டுன்னு தான் நான் பார்க்குறேன். நாம் தமிழர்னு சொல்கிறதை விட தமிழருக்கும் தமிழர் இல்லாதவருக்கும் இருக்கிற வேறுபாடாக கூட இதை பார்க்கலாம். இப்போ நாம் தமிழர் வந்து காலத்தின் கட்டாயம், அதன் பக்கம் வந்து தமிழர்கள், தமிழர் அமைப்புகள், என்னை கேட்டால் வந்து பாமக போன்ற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிற்கணுன்ட்டு தான் நான் பார்க்குறேன். ஆனால் சீமான் அவர்கள் அதில் வந்து ஒன்றா சேர்வதில் ஒரு சிக்கல் இருப்பதாக அவர் உணர்கிறார். நம்மளை வந்து ஜனங்க காரி காரி துப்புறாங்க, அதால் இந்த மாதிரி குறியீடுகளை வச்சுட்டோம்னா, ஓ திமுகனா கருணாநிதி, திமுகனா ஸ்டாலின் அப்படி வந்துடுன்றதுக்காக முழுக்க முழுக்க கருணாநிதி அவர்களின் பெயரை கக்கூசை தவிர, ஏன்னா ஏற்கனவே கக்கூஸ் நாறுது இல்லை, அதால் அதை தவிர எல்லா இடங்களுக்கும் கருணாநிதி பெயர், கருணாநிதி சிலை அப்படின்னு இவங்க வைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இவங்க பேர், ஒன்று இவங்க பேர், இல்லை இவர் பேர். அப்புறம் நாளைக்கு வந்து இவர் போய் இவர் மகர் வந்தார்னா முத்துவேல் கருணாநிதியை விட்டுட்டு ஸ்டாலின் அவர்களை வச்சு அங்கங்கே ஸ்டாலின் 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 அப்படின்னு இவங்க செய்வாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதால் இவர்களுக்கு ஒரு அச்சம் வந்திருக்கிறது என்பது நாம் உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம். இது
புதிதாக கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு வந்து கலைஞர் அவர்களின் பெயரை வைப்பதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு தலைவரின் பெயரை அழித்து தான் இதை வந்து நீங்கள் செய்யணுமா அப்படின்றது தான் சீமான் அவருடைய கேள்வியாகவும் இருக்கு.
இல்லை, அதை இப்போ யார் கேட்கணும்?
காங்கிரஸ் கேட்கணும்.
உதயநிதி ஸ்டாலினை கூட இளம் காமராசர், காமராசர் இளம் வயதில் இப்படித்தான் இருந்தார் அப்படின்னு நாளைக்கு காமராசரை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி பேசினா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் கட்சியின் நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், திருத்தணியில் உள்ள காமராஜர் காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்து சீரமைப்பு செய்து அதற்கு வந்து கருணாநிதி அவர்களின் பெயரை வந்து வைக்கப் போவதாக திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. சீமான் அவர்கள் இந்த விடயத்தில் வந்து இது வந்து மாநில முன்னாள் தலைவரை இழிவுபடுத்தும் ஒரு செயலாகவும் இதை வந்து திமுக அரசு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு எதிர்வினைகள் வந்து ஆற்றிட்டு வர்றாரு. இது வந்து திமுக அரசு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
காங்கிரஸ் ஒன்று சொல்லியா,
இல்லை சார்,
காங்கிரஸோட தலைவர் தானே காமராஜர், முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தானே. சரிதான், இவனுங்க காங்கிரஸ்காரனும் தான் இப்போ நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தானே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது திமுகனாலும் காங்கிரஸ்னாலும் ஒன்று தானே. அப்போ காமராஜர் பேரை வச்சாலும் கருணாநிதி பேரை வச்சாலும் ஒன்று தான், நமக்கு வயிறு நிறையுதா அப்படின்னு மாதிரி இவங்க யோசித்து கவனம் இருக்கிறாங்க போல இருக்குது. சார், தமிழகத்தில் தூய்மையான அரசியல்வாதிகள் அப்படின்னா கக்கனையும் காமராஜரையும் தவிர வேறு யாருமே ஒன்றுமே வரலையே.
வேறு யாரும் இல்லையா?
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அப்போ காமராஜர் பேர் இவங்களுக்கு உறுத்தலாக தானே இருக்கும். இந்த மாதிரி எங்களை மாதிரி உருட்டினார் காமராஜர், தன்னுடைய வளத்தை பெருக்கினார் அப்படின்னு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்று வரை ஒரு தூய்மையான அரசியலுக்கு இந்த ரெண்டு பேரும் மட்டும்தானே அடையாளம் காட்டுறாங்க. அப்படி இருக்கிற போது இவங்களுக்கு அதை பார்த்தா எரிச்சலாக தானே இருக்கும். அதால் இவங்க அதை மாற்ற நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு போன கலைஞர் ஆட்சியில் தாராபுரம்னு நினைக்கிறேன், அதாவது நம்ம அப்பாவு இருக்கார்ல, அப்பாவு தொகுதியில் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வந்து முத்துவேல் கருணாநிதி, அவங்க கருணாநிதியோட அப்பா பேரை வச்சாங்க. ஞாபகம் இருக்கா? அப்போ கேட்டாங்க
ரோடு வசதியே இல்லாத.
அந்த பஸ் ஸ்டாண்டு. அப்போ சொன்னாங்க, ஏம்பா அவரு வந்து இங்கே வாழ்ந்திருந்தா கூட பரவாயில்ல, என்னையா சம்மந்தமே இல்லாமல் கொண்டு வந்து இங்கே வைக்கிறீங்களே அப்படின்னு ஒரு சர்ச்சை ஏற்பட்டது சார். சார், இன்னைக்கு திராவிடம் உதிர்ந்து கொண்டே வருகிறது. திராவிடம்னு வெளியில் சொன்னால் போய் பேசினோம்னா மக்கள் வந்து யோ என்ன திராவிடம் டுபாகர் வேலை காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ஓரளவுக்கு தெளிவுபட்டு கொண்டு வராங்க சார். அப்போது திராவிடத்தின் குறியீடுகளை நாம் அங்கங்கே வைக்கணும். நம்ம நேரடியாக போய் சொன்னோம்னா நம்மளை வந்து ஜனங்க காரி காரி துப்புறாங்க. அதால் இந்த மாதிரி குறியீடுகளை வச்சிட்டோம்னா, ஓ திமுகனா கருணாநிதி, திமுகனா ஸ்டாலின் அப்படி வந்துடுன்றதுக்காக முழுக்க முழுக்க கருணாநிதி அவர்களின் பெயரை கக்குசை தவிர, ஏன்னா ஏற்கனவே கக்கூஸ் நாறுது இல்லை, அதால் அதை தவிர எல்லா இடங்களுக்கும் கருணாநிதி பெயர், கருணாநிதி சிலை அப்படின்னு இவங்க வைக்கிறாங்க. இப்போ
ஏன்னா அந்த விஷயத்தை தான் சீமானோட மேற்கோள் காட்டுறாரு. கடந்த 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா திறக்கப்படும் ஒயின் ஷாப்புகளை தவிர மற்ற எல்லா அரசு நிறுவனங்களுக்கும் வந்து கருணாநிதி அவர்கள் பேரை வந்து வைக்கிறாங்க. எங்கே மக்கள் தன்னை மறந்துட போகிறாங்கன்ற அச்சத்தை வெளிப்பாடாக தான் திமுக இதை செய்யுதுன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் குற்றச்சாட்டியுள்ளார்.
அதாவது தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான கார்ட்டூன் இருக்குது சார், இந்திய அளவில் அது ஃபேமஸ் ஆச்சு. அப்போது ராஜீவ்காந்தி உயிரோடு இருந்தார். எலெக்ஷன் இருக்குது. ராஜீவ்காந்தி என்ன பண்ணுவார், ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு எஸ்சி வீட்டுக்கு போய் சாப்பிடுவார். அப்போ பிரபல ஒரு ஆங்கில நாளேடு ஒரு கார்ட்டூனை போட்டாங்க. ஒரு பையன் பெட்ஷீட்டை பற்றி படுத்துன்னு இருப்பான். அவங்க அம்மா வந்து எழுப்புவாங்க, ஏய் தம்பி தம்பி எந்திரா, யார் வந்துக்கிறா பாரு. அடப்போம்மா ராஜீவ்காந்தி தானே குடுமா அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். அதாவது அந்த எஸ்சி பையன் சொல்லுவான். அந்த மாதிரி இன்றைக்கு கொண்டாந்து கொண்டாந்து இவங்க திணிக்கிறாங்க. நாங்களும் சொல்லுவேன், இல்லை இல்லை நீங்கள் ஊர் முழுக்க அந்த சிலையை வைங்க, நல்ல விஷயம்தான். ஏன்னா சென்னைக்கு வந்து காட்டணும், இவர் தான்பா 2009 தமிழினம் அழிந்த போது மானாட மயிலாட பார்த்து ரசித்தார். இவர் தான் வந்து ஒரு 2 மணி நேரம் உண்ணாவிரத நாடகமாடி உடனே போர் நின்று போச்சுன்னு சொன்னார். இவர் தான்பா வந்து தமிழினம், அதாவது அந்த போராட்டமும் அதன் தலைவரும் கொல்லப்படணும்னு 3 பேர் இந்தியாவில் நினச்சாங்க. அந்த 3 பேரில் முக்கியமானவர் இவருன்னு வைகோ சொன்னார் தெரியுமா, அவர் தான்பா இவர், இவரை நம்பாதீங்கப்பா. அதுக்கப்புறம் இல்லாமல் அந்த போர் நின்ற பிறகு கூட, அதாவது போர் ஒரு நிலைக்கு வந்து அந்த மக்கள்லாம் அழிந்த பிறகு கூட உலகம் முழுக்க ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியை அறிவிக்க வேண்டி ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அந்த நெருக்கடியிலிருந்து ராஜபக்சேவை காப்பாற்றுவதற்கு இங்கேருந்து ஒரு 11 MP குழுவை அனுப்பி அங்கெல்லாம் சும்மா பார்க்குற மாதிரி அவர் கூட சாப்பிட வச்சு, சிரிக்க வச்சு, கை கொடுக்க வச்சு, அவர் கொடுக்குற பரிசு பொருட்களை வாங்கின்னு வர வச்சு சென்னை விமான நிலையத்தில் இறங்கி ராஜபக்சே தமிழர்களை வாழ வைப்பார்னு செய்ய வச்சவருப்பா இவர், சொல்ல வச்சவருப்பா இவர், அதால் இவரை மறந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு நீங்கள் ஊர் ஊருக்கு வைக்கிற சிலையை காட்டி ஆங்காங்கே இருக்கிறவர்கள் சொல்லுகிற சந்தர்ப்பம் வந்துட போதுங்க, இது ஒரு வகையில் எங்களுக்கு நல்லது தாங்க அப்படின்னு கூட ஒரு கருத்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதால் இன்றைக்கு இவர்களுக்கு இந்த பயம் தொற்றி கொண்டதுங்க. அதால் எங்கே பார்த்தாலும் திரும்பினா அது இதுன்னு கருணாநிதி கருணாநிதி இது வந்து திணிக்கப்படுகிற எதுவுமே ஒரு எதிர்மறை எரிச்சலை தான் உண்டு பண்ணும். மீண்டும் மீண்டும் கருணாநிதி கருணாநிதினா அட என்னையா எங்கே போனாலும் இதே பேராகுதியா அட உடியா அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு மக்கள் வந்துடுவாங்க.
கடந்து போக ஆரம்பிச்சிருவாங்கன்றீங்க.
அது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க என்னமோ வந்து அவருக்கு வந்து என்னவோ நல்லது செய்கிற மாதிரி இன்றைக்கு எல்லாத்துக்கும் இவங்க பேர், ஒன்று இவங்க பேர், இல்லை இவர் பேர். அப்புறம் நாளைக்கு வந்து இவர் போய் இவர் மகர் வந்தார்னா முத்துவேல் கருணாநிதியை விட்டுட்டு ஸ்டாலின் அவர்களை வச்சு அங்கங்கே ஸ்டாலின் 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 அப்படின்னு இவங்க செய்வாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதால் இவர்களுக்கு ஒரு அச்சம் வந்திருக்கிறது என்பது நாம் உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம். இதில் மொக்கையாக இருக்கிற இந்த காங்கிரஸ்காரங்களை பற்றி தான் நம்ம சொல்லணும்.
அதுதான் சார் கேட்கலாம் வந்தேன். புதிதாக கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு வந்து கலைஞர் அவர்களின் பெயரை வைக்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு தலைவரின் பெயரை அழித்து தான் இதை வந்து நீங்கள் செய்யணுமா அப்படின்றது தான் சீமான் அவர்களுடைய கேள்வியாகவும் இருக்குது.
இல்லை, அதை இப்போ யார் கேட்கணும்
காங்கிரஸ் கேட்கணும்.
சார்? காங்கிரஸ் கட்சியில் நாம் வந்து ஒரு காலத்தில் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய கட்சியாக இருந்தோம், நாம் இன்னைக்கு கெஞ்சி பெறுகிற கட்சியாக மாறி நிற்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் அவங்க பொதுக்குழுவில் பேசுகிறார். அப்போ இதற்கு எதிர்ப்பு எங்கேருந்து வரணும்? திமுகலேருந்து வரணும். ஏய், நீ வாங்க நிலை தான் இருக்கிற, நீ கொடுக்குற நிலையில் இருக்கிறியா? கொடுக்குற நிலையில் இருக்கிறா நீ ஒரு தேர்தல் நீ தனியாக நின்று பாரு, நீ என்ன கீச்சரன்னு பார்க்கலாம். என்னத்தையும் நாங்கள் பார்த்து உனக்கு வந்து சரி ஒரு தேசிய கட்சி எங்களுக்கு வேணும், எங்கள் கட்சியும் ஒரு பிரைம் மினிஸ்டர் இவர் தான் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுன்றதுக்காக நாங்கள் வந்து உங்களை வந்து கூட்டம் வச்சுட்டு நிற்கிறோம், நீ எத்தனை பேர் ஓட்டை வாங்கி கீச்சிருவீங்க அப்படின்னு திமுகவிலிருந்து பேசுனா கூட நம்ம அதை ஏற்றுக்கலாம். காங்கிரஸ் கட்சியிலேருந்தே பேசுகிறான் பாருங்க. யோ, ஏன்யா இந்த ஊரில் இந்த தமிழ்நாட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் எம்பி எம்எல்ஏ ஆகிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஏங்க இதை விட மானங்கட்ட பேச்சு எங்கன்னா வருமாங்க? அப்போது நம்ம பேசினா தானே வந்து இது சண்டை மாதிரி ஆகிடும். காங்கிரஸ் கட்சியிலேருந்தே ஒரு ரெண்டு பேரை பேச வைப்போம் அப்படின்னு திமுக நினைச்சு தானே பேச வச்சுது. அப்படி தானே நடந்தது. அப்போது இவங்க இன்றைக்கு பாருங்க, ஒரு எம்பி அந்த மாநில தலைவருக்கு எதிராக ஒரு பிரச்சனையை பண்ணார். இது எல்லாமே என்னது? யோ, இப்போ நடக்கிறதே வந்து காமராஜர் ஆட்சி தான்யா. காமராஜர் ஆட்சி அமைப்போன்னு சொன்ன உடனே அவங்க கோச்சிக்கிறாங்க, சார் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டான் சார், விட்டுருங்க சார், இப்போ நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தான் சார் அப்படின்னு ஸ்டாலின் அவருக்கு இவ்வளோ பெரிய சட்டை மாதிரி போட்டு ட்ரெஸ்ஸை மாட்டி நிற்கிறானோ இல்லை. அப்போ இவர்கள் தான் காங்கிரஸ்காரர்கள் தான் வெக்கப்படும். காங்கிரஸ் மக்களுடைய நம்பிக்கையை இழந்துருச்சு. அவங்க மேலே நம்ம தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா தமிழர்களை தாண்டி ரொம்ப தூரம் காங்கிரஸ் போயிடுச்சு இல்லை. இவனுங்க நடப்பு அரசியலே காங்கிரஸ்காரனுக்கு தெரிய மாட்டேது. இவன் என்ன நினைக்கிறான், நம்மளாம் போய் நின்னா எவனும் ஓட்டு போட மாட்டான், என்னத்தையோ ஒரு இப்போ ஒரு 5-6 பேர் வந்து அப்படியே தொத்தி கித்தி ஐயா நீங்கள் தான் என் வாழும் காமராசர். நாளைக்கு பாருங்கள், உதயநிதி ஸ்டாலினை கூட இளம் காமராசர், காமராசர் இளம் வயதில் இப்படித்தான் இருந்தார் அப்படின்னு நாளைக்கு காமராஜரை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி பேசினா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதால் பிழைப்புவாதம் மேலோங்கி நிற்பதால் இவர்களும் அதை கேட்க மறுக்கிறார்கள். சார், இன்னைக்கு பெங்களூரில் அந்த கேஜிஎஃப் இருந்தது சார். கேஜிஎஃப்ல ஒரு காலத்தில் மைன்ஸ் அங்கே இருந்தது. அங்கேருந்த தமிழர்கள் வந்து அதை வச்சு பிழைப்பு நடத்தினாங்க. அப்போது கேஜிஎஃப் வந்து ஒரு ஒரு சுரங்கமாக மூடப்படுகிறது. அப்போது ஆண்டு கொண்டிருந்த இந்திரா காந்தி கிட்ட சொல்லி மக்கள் தலைவர் காமராஜர் அவர்கள் அங்கே வந்து இந்த பிமல்னு ஒரு கம்பெனியை, அந்த மண்ணில் இயந்திரம்லாம் இருக்குல்ல, அந்த கம்பெனியை தொடங்குறாரு சார். அப்போ அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க. நல்லா பார்த்துங்க, அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டில் அது வந்து காமராசர் பேருந்து நிறுத்தம் அதுக்கு பேர். ஏன்னா காமராசர் அவர்கள் அந்த ஃபேக்டரியை வந்து இந்திரா காந்தி அம்மையாரோடு சேர்ந்து பேசி கொண்டாந்தாரு அப்படின்னு அந்த பேருந்து நிறுத்தம்னு வச்சாங்க சார். அதில் ஒரு கூவெம்புன்னு ஒரு நம்ம இங்கே திருவள்ளூர் மாதிரி அவர் கர்நாடக கவிஞர். அங்கே அந்த கூவேம்பு அப்படின்னு தமிழில் இருந்தது, கூவேம்புன்னு இருந்தது. அதுக்குள்ளே வந்து ஒரு காமராஜர் சிலை மையத்தில் இருந்தது சார்.
என்ன பண்ணுறான் வாட்டாள் நாகராஜன், என்ன அது இங்கே வந்து கூவேம்பு அப்படின்னு அந்தாளுக்கு சிலை வந்து பேரில் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, காமராஜருக்கு என்ன உள்ள நடுவில் என்ன சிலை அப்படின்னு இந்த சிலையை அந்த நகராட்சி தீர்மானம் போட்டு ஒரு மூலையில் எடுத்து வச்சிட்டான். அது ஆக்சுவலாக அது எடுக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் அங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் போராட்டம் பண்ண பிறகு சரி கருமம் ஓஞ்சி போட்டோம் ஒரு மூலையில் வச்சுட்டான். அதுக்கப்புறம் அந்த பெருசாக இருந்தது தமிழில், அதை என்ன பண்ணால் தமிழை சிறுசாக்கி கன்னடாவில் பெருசாக்கணும். அப்போது காமராஜருக்கு அவர் ஏற்படுத்திய அந்த பேருந்து நிறுத்தம், பேருந்து நிலையம், அவரோட சிலை அங்கே அவமதிக்கப்படுது. ஒருத்தன் கேட்கலையே, ஒருத்தன் மூச்சு காட்டலையே. அப்படிங்கிற போது இவங்க எப்படி இங்கே காட்டுவாங்க? அட்லீஸ்ட் அங்கே வந்து ஆட்சி அமைக்கிற கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது, இல்லை எதிர்கட்சியாவோ ஆளுங்கட்சியாவோ மாறுகிற வாய்ப்பில் காங்கிரஸ் இருக்குது. அங்கேயே ஒன்றும் கேட்கல. இங்கே தட்டேந்துகிற நிலையில் காங்கிரஸ் இருக்கிற போது இவர்கள் எப்படி சாப்பாடு போடுற எஜமானனை திட்டுவாங்க? இல்லை எஜமானர் செய்கிற வேலையை வந்து இவங்க வந்து தட்டி கேட்டாங்கன்னா எஜமானர் சாப்பாட்டை 2 நாளைக்கு நிறுத்து, அவனுக்கு வயிறு காயட்டும் அப்படின்ட்டாங்கன்னா இவங்க எங்கே போவாங்க? இப்போ நீங்கள் ஈரோடு எலெக்ஷனில் இப்போ போய் செத்து போனார்ல இளங்கோவன், இளங்கோவனுக்கு விழுந்த ஓட்டாது இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் என்ன அங்கன்னா போராடி இல்லை பணத்தை கொடுத்து இப்படி சொல்லுங்க, இப்போ ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை கொடுத்து இதை கொடுத்து ஓட்டு வாங்கினாங்களா?
இல்லை,
அந்த மனுஷனே பிரச்சாரத்துக்கு 1 மணி தான் எந்திரிப்பாரான். நல்லா நைட்டு நல்லா சாப்பிடுவார் போல இருக்குது, சாப்பிட்டு கிப்பிட்டு பொறுமையாக தான் எந்திரிப்பாரான். அப்படி இருக்கிற போது முழுக்க திமுக தான் அங்கே வந்து அறிவிக்கப்படாத வேட்பாளராக திமுக தான் இருந்தது.
வேலை பார்த்தாங்க.
அப்போது அப்படி இருக்கிற நிலையில் காங்கிரஸ், எந்த காங்கிரஸ்காரன் வந்து வந்து எப்பா என்னங்க நீங்கள் செய்யறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லுவான். இன்றைக்கு திராவிட கட்சியை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் எல்லாமே வெளுத்து போயிட்டோம். காங்கிரஸ்னா வந்து காங்கிரஸ்னு போட்டு அங்கே தீன்னு போடணும், திமுகன்னு போடணும். கம்யூனிஸ்ட்னா கம்யூனிஸ்ட்னு போட்டு தீன்னு போடணும். அந்த மாதிரி எல்லா கட்சிகளும் இன்றைக்கு வந்து திமுகவில் கரைந்து விட்டன. அதால் திமுக செய்கிற எந்த விஷயத்தையும் இவன் கேட்கவே மாட்டான். சார் கம்யூனிஸ்டுக்காரன் வந்து விவசாயிகள் சங்கம் வைத்து இயக்கத்தை நடத்தியவர்கள் ஆரம்பத்திலிருந்து விவசாயிகள்னா விவசாய போராட்டம்னா கம்யூனிஸ்டுகள் தான். அந்த கம்யூனிஸ்டுகள் குண்டாஸ் போகிறான் விவசாயிகள் மீது இந்த அரசு. ஒருத்தன் கேட்கலையே. கார்பரேட் அரசாக மாறி நிற்கிறது, கார்பரேட்டுகளோடு திமுக நிற்கிறது அப்படின்னு தொழிற்சங்க தலைவர் பேசுறார். கம்யூனிஸ்ட் கட்சியோட CIT தொழிற்சங்க தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சவுந்தரராஜன் பேசுறார். அவன் தலைவர் இங்கே அண்ணா அறிவாலயத்தில் கூட நிற்கிறாங்களே. அப்போ கார்பரேட்டோடு திமுக நிற்குதுன்னா அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி எதோடு நிற்குது?
கார்பரேட் தான்.
கார்பரேட்டோடு தான் நிற்குது. இப்போ இன்னைக்கு திரும்பவும் சாம்சங் போராட்டம் தொடங்கியிருக்கு. யாராவது ஒருத்தன் பேசுறாங்களா சார்? மற்ற கட்சிகள் பேச வேணாம், கம்யூனிஸ்ட் கட்சி பேசணும் இல்லை, ஏன் பேசல?
நாளைக்கு வாழும் ஜீவா தான் இவரே ஜி அப்படின்னா கூட ஆமாம் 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 எங்களை நாங்கள் அப்பயே சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் லேட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிற நிலையில் இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாம் மாறிட்டாங்க. அதால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க தான் செய்யும். நீங்கள் திரும்ப திரும்ப கொண்டு வந்து இந்த முகத்தை காட்ட காட்ட மக்களுக்கு எதிர்ப்பு, இதன் மீது ஒரு சலிப்பு உண்டாகுமே தவிர இதன் மீது ஒரு ஈர்ப்பு நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
இதுதான் சார், தொடர்ச்சியாக திமுகவோட முகத்திரையை வந்து சீமான் அவர்கள் கிழித்து தான் வர்றாரு. அந்த வகையில் வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு. என்னன்னா, இலங்கை கடற்படையினால் பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் வந்து அந்த சிறையில் இருக்காங்க. இதை பற்றின எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக அரசு வந்து இங்கே ஆட்சி நடத்துவது வெட்கக்கேடான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக மேலே சீமான் வைத்துள்ளார். இதற்கு எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இவங்களுக்கு வந்துங்க ஈழத்தமிழர் மீதான அக்கறையெல்லாம் திமுக அவங்கெல்லாம் கிடையாது சார். நாம் அவங்கக்கிட்ட கேட்குறதே வேஸ்ட்டுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 83களிலிருந்து இன்றைய வரை ஈழத்தமிழர்கள் எங்கே இருக்கிறாங்க
அந்த பாதுகாப்பு முகாமில் தான் இருக்காங்க
சார்? சிறை குட்டையில் தான் சார் இருக்காங்க. சிறை தான் அது, திறந்த வெளி சிறை. அது திறந்த வெளி சிறைன்னா ஓப்பனாக இருக்கும், அதுக்குள்ளே இருப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் இங்கிலாந்தில் பிரான்ஸில் சொல்கிறாங்க, அதாவது இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் சிறு வணிகம் இருக்குல்ல, அந்த கேமரன் சொல்கிறார் ஒரு தடவை பொங்கல் வாழ்த்து சொல்லுகிற போது 2010லேருந்து 16 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருந்தபோது அவர் சொல்கிறாரு, சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள், எங்கள் சாம்ராஜ்யத்தின் பொருளாதாரத்தில் சிறு வணிகத்தின் முதுகெலும்பாக இருப்பவர்கள் தமிழர்கள். தமிழர்கள்லாம் யார்? ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த மக்களை அந்த அரசு, பிரிட்டிஷ் அரசு எப்படி பயன்படுத்தி கொண்டது?
வணிக ரீதியாக அவங்களை யூஸ் பண்ணி
வணிக ரீதியாக அவங்களோட திறமையை பயன்படுத்தி கொண்டது. இங்கே நாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம்?
சிறையில் அடித்து
அவனுக்கு ரேஷன் கொடுத்து அவன் வந்து கையெழுத்து போட்டு வெளியில் போகணும், வெளியே போகக்கூடாது, உள்ளே போகக்கூடாது, உனக்கு பாஸ்போர்ட் இல்லை, அது இல்லை, இது இல்லை, நீ வந்து சிறை கோட்டைகள் இருக்கிற நபராக கருதி உன்னை நான் அக்யூஸ்டாக தான் பார்க்குறேன். இது எந்த ஊர்லேயாவது நடக்குமா? இவ்வளோ பெரும்பான்மையான தமிழர்கள் நாம் அங்கே இருக்கிறோம். எப்படா எங்கள் ஊர்லேயும் அண்ணன் தம்பியை நீ இந்த மாதிரி வச்சிருக்க? வெளிநாடுகளில் அவர்களுக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது? அப்போ ஒரு மனிதனாக கூட நீங்கள் அதை மதிக்கலை அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா உலகத்தமிழ் தலைவர் நீங்கள் தானே, முத்தமிழறிஞர் நீங்கள் தானே, தமிழின தலைவர் நீங்கள் தானே, நீங்கள் உங்கள் ஆட்சியில் இப்படி இருக்கலாமா?
அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை இங்கே வந்து சிறையில் வச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களையும் அங்கே வந்து சிறைப்படுத்தி வச்சிருக்கிறதுக்கு வந்து இவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமையே இருக்காங்களே சார்.
இப்போ இவங்க நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுங்க, அது வந்து மோடி அரசாங்கம் பண்ண வேண்டியது. சரி, மோடி அரசாங்கம் பண்ண வேண்டியது தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மோடி அரசாங்கத்தை நீங்கள் வந்து நிர்பந்திக்கிற நிலையில் நீங்கள் இருக்கணும்ல. நீ என்ன பேசணுவ? இங்கே பேசுவ, முட்டு சந்தில் பேசுவ, மூத்திர சந்தில் பேசுவ, பார்லிமெண்ட்டில் போய் பேசுனா பேச மாட்டீங்க. இப்போ சார், நீங்கள் முதல்ல சொந்த தாயக மக்களை நீங்கள் எப்படி நடத்துறீங்கன்றத பார்த்து தான் உலகம் முழுக்க அதுக்குரிய அங்கீகாரம் வரும், அதுக்குரிய மரியாதை வரும். நீங்கள் ஒன்றா எழுதி வச்சுங்க, தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் உண்மையான தமிழர் ஆட்சி ஒன்று நடக்குதுன்னு வச்சுங்க, உலக அளவில் தமிழரின் மதிப்பே கூடும். ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கு உலகம் முழுக்க அந்த இயக்கத்திற்கு தடை விதிச்சிருக்கு. இப்போ முதல்ல இந்த தடை எங்க நீங்கணும்?
தமிழகத்தில்
சொந்த தாயகத்தில் இந்த தடை நீங்கணும்ல. இப்போ இந்திய அரசு இந்த தடை எடுக்காது, சரி எடுக்காது. அட்லீஸ்ட் நம்ம பெரும்பான்மையாக இருக்கிற தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழ்ந்து கொடுக்கின்ற தேசத்திலிருந்து இந்த இயக்கத்தின் தடையை நீக்கணும் அப்படின்னு நடக்குதோ நடக்கலையோ ஒரு ரெண்டு தீர்மானத்தை போட்டு அனுப்பணும்ல. அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் என்ன நினைப்பான்? அப்போ அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான தமிழர்கள் இந்த தமிழர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறான், அவன் அண்ணன் தம்பியாக பார்க்குறான். அப்போ நம்ம உரிய மரியாதையை இவர்களுக்கு தரணும். ஒரு 7-8 கோடி பேர் இந்த மக்களின் பின்னால் நிற்கிறார்கள், அவர்கள் ஒரே சமூகமாக உணர்கிறார்கள், அண்ணன் தம்பியாக நினைக்கிறான். அதால் இந்த மக்களுக்கான உரிமைகளுக்கு நாம் வந்து செவிசாய்க்கணும்னு உலக அளவில் வந்து ஒரு நினப்பு வரும். அப்போ நீ சொந்த ஊர்லேயே முதலாக இந்த கியூ பிரான்ச் ஒன்று இருக்குல்ல, தமிழகத்தில் ஆரம்பித்த நம்ம தலைவர் தான். அதே மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, இந்த வந்து லைசன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு அப்போ போட்டது நம்ம தலைவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேடிக்கையாகவும் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சி காலத்தில் தூய தமிழில் ஒருத்தன் வந்து பேசினான்னா அவன் வந்து காவல்துறையால் மோப்பம் பிடிக்கப்படுவான், அவனை ஸ்மெல் பண்ணுவாங்க போலீஸு அப்படின்ற நிலையை தமிழகத்தில் உருவாக்கினாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக இது ஈஸியாக பண்ணலாம்ல. ஒரு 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 தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த இயக்கத்தின் மீதான தடையை இந்தியா விலக்கணும். சார், இந்தியா இந்த தடையை விலக்கினால் அரசியல் ரீதியான ஒரு தீர்வை நோக்கி அந்த மக்கள் போவாங்க. அவங்க வெளிப்படையாக இந்தியாவில் உட்கார்ந்து கொண்டு கூட மற்றவங்களோட பேசுறது, மற்ற பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான ஒரு தளமாக இந்த தாய் தமிழகத்தை அவர்கள், நம்ம இந்தியாவை அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் சொந்த நாட்டில் நாம் இவ்வளவு பேர் இருக்கிறோம், அந்த தடை இன்னமும் நீடிக்கிறது. அந்த தடையை நீக்குவதற்கான எந்த வேலையும் இவங்க செய்யலை. கேட்டால் நாங்கள் தான் உலக தமிழருக்கே நாங்கள் தான் தலைவர், எங்கள் பெரியாரை கொண்டு போய் நாங்கள் அங்கே நிறுத்துகிறோம், இங்கே நிறுத்துகிறோம், அதில் நிறுத்துகிறோம், இதில் நிறுத்துறோம்னு அசிங்கப்படுத்துகிற வேலையைத்தான் இவர்கள் தொடர்ந்து இவங்க செய்கிறாங்க. அதால் இதுக்கெல்லாம் வந்து ஒரே தீர்வு, தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் ஒரு தமிழர் உணர்வுள்ள ஆட்சியின் கீழே முதல்ல இவங்க வரணும் சார். அப்படி வந்தால் தான் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமான விடுதலை அதிலிருந்து தான் தொடங்கும்.
இந்த மாதிரி விடயங்கள்லாம் வந்து சீமான் அவர்கள் திமுக வந்து தோலுரித்து காட்டுவதனால தான் தொடர்ச்சியாக அவர்கள் மீது வந்து அடக்குமுறைகள் வந்து மேற்கொள்கிறாங்களா திமுக அரசு?
இல்லை, இவங்க என்ன அடக்கிறாலும் அடங்குற ஆள் சீமான் இல்லை.
நீங்கள் என்ன அடக்கினாலும் அடங்குற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் இல்லை. அது ஒரு காலத்தின் கட்டாயம். எப்படின்னா, ஒரு காலத்தில் இவங்க வந்து எஸ்சிக்கு எதிரானவர்கள்னு இங்கே ஒரு கருத்து பரப்பப்பட்டது பாமகவை பற்றி. மேபி 1-2 பேர் அப்படி கூட இருந்திருக்கலாம். அப்போ இன்றைக்கு அந்த பாமக ஒரு எஸ்சியை நாங்கள் முதல்வராக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முதல்வராக்கும்னு சொல்கிறாங்க சார்.
இப்போ சீமான்னு சொல்கிறாரு. அப்போ இதே வந்து தமிழர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு முரண்பாடுகள்லாம் நீங்கி தமிழர்கள் ஒன்றிணைறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல சார். இப்போ ஒன்றிணைஞ்சா இதோட பிரச்சனையே நடக்காதா சார்? எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் நடக்கும். எல்லா சமூகத்திலும் ஒரு 4-5 பேர் அப்படி இப்படி தான் சார் இருப்பான். ஒரு மேலாதிக்கம் கொண்ட ஒருத்தர் ஒரு சமூகத்திலேருந்து ஒரு தப்பை செய்கிறான்னு வச்சுங்க, அவன் தப்பு செய்த குற்றவாளி. ஒட்டுமொத்தமாக அவன் செய்த தப்புக்கு இல்லை ஒரு 2 பேர் செஞ்ச தப்புக்கு ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையே நம்ம சொல்லக்கூடாதுல்ல அப்படிங்கிற சிந்தனை இன்னைக்கு ஒரு மாறுதல் வந்திருக்குல்ல. இந்த மாறுதல் எல்லா தமிழ்ச்சாதிகளும் ஒன்றா நிற்கணும், தமிழர்களாக நாம் ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு சிந்தனை தமிழகத்தில் தோன்றி அது கொஞ்சம் போல இன்றைக்கு உருப்பெற்றிருக்கு. இது முழுவதாக வளர்ந்து நிற்கிற போது நிச்சயமாக நாம் நினைக்கிற எல்லா விஷயங்களுக்குமான தீர்வு அன்றைக்கு தான் தமிழகத்தில் ஏற்படும்.
சார், இந்த கச்சத்தீவு மீட்கும் விவகாரத்தில் வந்து மீனவர்கள் எதிர்க்கக்கூடிய அனைத்து போராட்டத்துக்கும் naam tamilar வந்து ஆதரவு தெரிவிப்போம்னு சொல்லிட்டு சீமான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது சீமான் அவர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்க்கலாமா சார்?
சார், கச்சத்தீவை இப்போ மீட்கணும்னு அது நம்ம பகுதியாக இருந்தது. அங்கே ஆண்ட அந்த சமஸ்தான மன்னரை கேட்காமையே கொடுத்தாங்க போனாங்கன்றது பழைய வரலாறுன்னு வச்சுங்களேன். இதை மீட்கணும்னு யார் முதல்ல சொல்லணும்? மீனவர்கள் சொல்லணும். அது ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய போராட்டமாக மாறணும். அந்த போராட்டம் தமிழக அரசுக்கு ஒரு அழுத்தத்தை தரணும். அதை மீட்க முடியுது முடியல, அதில் சட்ட சிக்கல் இருக்குது, அதையெல்லாம் கடந்து தமிழக அரசு இதை வலியுறுத்தணும்ல. ஏதாவது இவங்களுக்கு என்ன, நான் கச்சத்தீவை மீட்போங்கிறது ஒரு லைன், அது எல்லா தேர்தல் அறிக்கையிலும் இருக்கும்.
ஆனால் அந்த விதத்துலையும் சீமான் அவர் திமுக தானே சார் கார்னர் பண்ணுறாரு, கொடுத்ததே நீங்கள் தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாருல்ல சார்.
இல்லை, இவர்கள் ஆட்சி காலத்தில் தான், இவர்கள் மாநிலத்தில் இருக்கும்போதும் மத்தியில் காங்கிரஸ் இருக்கும்போது தான் நடந்தது. இப்போ ஒரு திடீர்னு ஒரு பொருளை கலை போட்டாங்க பார்த்தீங்களா, காசு வாங்கியிருந்தா வந்து கச்சத்தீவை வந்து தார வார்த்தாங்கன்னு அப்படின்னு சொன்னாங்க.
3 நாளைக்கு முன்னாடி வந்து
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலன்னு வச்சுக்க, மேபி அதற்கான வாய்ப்பும் இருக்கலாம்ன்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது நாம் முதல்ல சார் தமிழ்நாட்டின் நலனை முதல்ல யார் கேட்கணும்? கேரளாக்காரங்க போனா ஆந்திரா அரசு கேட்குமா?
தமிழ்நாட்டு ஆளுங்கட்சி தான்.
நம்ம அரசு தானே கேட்கணும். அப்போ நம்ம அரசு எப்படி கேட்கும்?
ஏன் சார்?
கேட்கல இது வரைக்கும். நீ எங்களை ஏமாத்துவதில் குறியாக இருக்கிற. தேர்தல் அறிக்கைன்ற பேரில் மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் அதை வாங்கிடுவோம் இதை வாங்கிடுவோம், மத்திய அரசு இதெல்லாம் செஞ்சிருக்குது, இதற்கு எதிரான நிலையை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு எங்களை ஏமாற்ற தான் நீங்கள் வந்து முயற்சி பண்ணி வெற்றி பெற்றீங்களே தவிர, நீங்கள் உண்மையாக நீங்கள் எங்கேயும் டிமாண்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல சார். நீட் தேர்வை நாங்கள் முத கையெழுத்து எங்கள் ரகசியம் தெரியும், சரி எங்களை ஏமாத்துறீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அது குறித்து நீங்கள் சட்டமன்றம், நீங்கள் பாராளுமன்றத்தில் என்றைக்காவது பாராளுமன்றத்தை முடக்கி இருக்கீங்களா?
இல்லை.
420 அனிதாவின் பெயரில் கோச்சிங் சென்டர் ஆரம்பிப்போன்னு தேர்தல் அறிக்கையில் இருக்குது. சார், இதுக்கு நம்ம யாரை கேட்கணும் சொல்லுங்க? இப்போ உனக்கு தெரியும், நீட் தேர்வை அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட முடியாது, நாம் பொய் சொல்லிட்டோம். ஆனால் அது நீட் தேர்வு வருகிற வரை இந்த மாணவர்களை நம்ம தயார் பண்ணணும். சார், நாம் நீட் தேர்வுக்கு எதிராக இருக்கிறோம். ஆனால் நாம் எதிராக இருக்கிறோன்றதால நீட் தேர்வு நடக்காமல் இருக்கா? ஆண்டுதோறும் நீட் தேர்வு வருது இல்லை. அதை மீன் பண்ணி தான் நீங்கள் 420 அனிதா கோச்சிங் சென்டர் ஆரம்பிப்பேன்னு சொன்னீங்க. ஏதாவது ஒன்றை காட்டுங்க சார் பார்ப்போம், ஒரே ஒன்று. அப்போ உண்மையான எண்ணம் என் மீது உங்களுக்கு இல்லை. நீ என் ஜனங்களை ஏமாத்துற, என்ன பண்ணுறது? இப்போ கூட ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி ஏதோ ஒரு மாணவர் இறந்தார்ல நீட் தேர்வுக்காக, ஒரு பெண்ணு.
ஒரு பெண் இறந்தாங்க.
அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, நீ சொல்கிறத வச்சு நம்பினே இருக்கிறான், இது முடியாதுன்னு பிறகு ஒரு வெக்ஸ் ஆகி அவங்க போகிறாங்க. அதே இந்த மாணவன் நீ தயார்படுத்தினா சார், ஆந்திராவில் இந்த மலைவாழ் பசங்க கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே நீட் தேர்வில் பாஸ் ஆகி 300 டாக்டர் வந்திருக்காங்க மலைவாழ் பசங்க. ஏன் நமக்கு என்ன கேடு இந்த நாட்டில் என்ன இல்லை அப்படின்னா மூளை கொஞ்சம் சிறுசாகுது நமக்கு. அப்போ அதை தயார்படுத்துகிற நிலை உனக்கு உண்மையிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது, தமிழர்கள் மீது அக்கறை இருந்தால் இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கணும். அதை செஞ்சுட்டு உங்கள் வெறும் அரசியலுக்காக மத்திய அரசு மீது நாங்கள் குறை சொல்கிறோம் குறை சொல்கிறோம்னு இன்னி வரைக்கும் நீட் கதையை ஓட்டுறாங்கல்ல. அந்த மாதிரி தான் சார் எல்லா விஷயங்களிலும் இவர்கள். சார், அங்கே இதை கேட்குற அளவுக்கு திமுகவில் தமிழர்களும் இல்லை. பெருந்தகைகளாக திமுகவில் கட்சியில் ஆட்சி அதிகாரத்தில் தமிழர்கள் இருந்தால் ஏங்க என்னங்க ஊர் பக்கம்லாம் கேட்குறாங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னா சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு நேர் எதிர்மறையான ஆட்கள் இருப்பதால் அவர் தலைவர் எதை சொன்னாலும் சூப்பராக சொன்னீங்க தலைவரை, இதுதான் தலைவர் அரசியல் அப்படின்னு.
இந்த விஷயம் தான் நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் இருக்கிற வேறுபாடை பார்க்கலாமா சார்?
அதாவது நாம் தமிழர்னு சொல்கிறதை விட தமிழருக்கும் தமிழர் இல்லாதவருக்கும் இருக்கிற வேறுபாடாக கூட இதை பார்க்கலாம். இப்போ நாம் தமிழர் வந்து காலத்தின் கட்டாயம், அதன் பக்கம் வந்து தமிழர்கள், தமிழர் அமைப்புகள், என்னை கேட்டால் வந்து பாமக போன்ற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிற்கணுன்ட்டு தான் நான் பார்க்குறேன். ஆனால் சீமான் அவர்கள் அதில் வந்து ஒன்றா சேர்வதில் ஒரு சிக்கல் இருப்பதாக அவர் உணர்கிறார். நாம் வந்து கூட்டணி நம்ம தேடி போகக்கூடாது, நாம் வந்து வளர்ந்த ஒரு 25-30% ஓட்டு வாங்கின பிறகு நாம் கூட்டணி அமைக்கிற நிலைக்கு வந்த பிறகு கூட்டணி பற்றி யோசிப்போன்ற மாதிரி அவர் ஒரு சிந்தனையை வைக்கிறார். பார்ப்போம், காலம் சில வகைகளை தீர்மானிக்கும். அந்த வகையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் நடந்தால் அதை தமிழகம் கைகூப்பி வரவேற்கும்.
ஸோ பல்வேறு கேள்வி தெளிவாக வச்சு நேரத்தை அரசியல் கருத முதல் இணைந்திருங்கள். அரசியல் கருத மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.